Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து கொக்கி கட்டுறதா வந்து பார்க்க போகிறோம். எத்தனை ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் டக்குன்னு ஈஸியாக எப்படி கொக்கி கட்டுறது அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 ப்ளவுஸ் வந்து கொக்கி கட்டுறதுக்கு எடுத்திருந்தேன். அதில் வந்து 2 வந்து அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால முன்னாடியே வந்து கொக்கி கட்டி நான் வந்து அதை டெலிவரி கொடுத்துட்டேன். இன்னும் மீதி வந்து 5 ப்ளவுஸ் இருக்குது. இந்த 5 ப்ளவுஸையும் வந்து நான் இப்போ ஒட்டுக்காக தான் வந்து கொக்கி கட்டுறேன். கொக்கி கட்டுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆள் வந்து நான் இப்போ போட்டிருந்தேன். ஆனால் வந்து சரியாக அவங்க வந்து கட்டி தர்றதில்லை, நமக்கு வந்து அந்த டைமிங்க்கு வந்து கொடுக்கறதில்ல. அதனால் வேறு யாராவது கிடைக்கிற வரையும் நம்மளே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கட்டிக்கிறது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடணும். அந்த வி வந்து வர இடத்துல எங்கே கொக்கி வரணும் அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஊசி வச்சு அதுக்குள்ளார வந்து நம்ம இந்த மாதிரி வந்து போட்டுடலாம். ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுட்டு கொக்கியை கீழே அடிப்பகுதியிலிருந்து நம்ம இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா இப்போ மேல் பகுதியில் நம்ம இப்படி வந்து விட்டு திருப்பும்போது நமக்கு வந்து இந்த ஊக்கு வந்து இப்படி மேலே வந்து நின்றோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும் நம்ம போடுறதுக்கே. இப்போ பாருங்கள், நமக்கு அடியில் விட்டு இப்படி வந்து திருப்பிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா கொக்கி வந்து கட்டுறதுக்கு எங்கள் பொண்ணுகிட்ட நான் இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பேன், போட்டு கொடுப்பேன். ஏன்னா வந்து நமக்கு கொக்கியே சரியாக கட்ட தெரில, நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா கோணையாக போயிடுது, கொக்கி வந்து நகர்ந்துருது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கொக்கி வந்து எங்கேயுமே நகரவே நகராது, நல்லா வந்து ஸ்டிஃபாக நின்றுக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல கீழே 2 ஊக்கில் மட்டும் வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டாலும் சரி, அப்படி இல்லை ஒரு க்ரிப்புக்காக மேலேயும் போட்டிங்க அப்படின்னாலும் ஓகே, உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கீழே 2 பக்கம் மட்டும்தான் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு இருந்தேன் அந்த 2 ஊக்லேயும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மேலேயும் அந்த கொக்கியில் ஒரு 2 லைனாவது வந்து நல்லா வந்து கட்டி அங்கேயும் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து நான் அந்த மாதிரி போட்டுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயுமே ஒரு அஞ்சு தடவையாவது நான் வந்து இந்த மாதிரி நாட் போட்டு நான் வந்து எடுத்துருவேன். நம்ம நாட் போடுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பக்கம் பக்கமாக போட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழேருந்து நீடியில் விட்டு இப்படி மேலே எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த நூல் வந்து வந்தது வந்து தெரியாது. அதனால் கீழேருந்து நீடியில் விட்டு இந்த மாதிரி எடுத்துப்பேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் 2 தடவையும் வந்து கட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வரும்போதும் அதே மாதிரி மேலேருந்து கீழே நீடியில் உள்ளே விட்டுட்டு துணிக்குள்ளே நீடியில் விட்டுட்டு கீழே கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கட்டினீங்க அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த ஊசியை வச்சு அதில் கரெக்டாக ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்குள்ளார நீங்கள் வந்து அந்த ஊக்கை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஊக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நீடில் வருது இல்லைங்களா, ஓட்டை போடுற இல்லைங்களா, அந்த ஊசி வந்து நல்ல ஒரு மொத்த ஊசியாக இருக்கணும், புது ஊசியாக இருக்கணும். மொன்னையாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஓட்டை போடுறதுக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு சரியாக வந்து வராது. இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து கொக்கி வந்து கட்டுவேன். அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பொண்ணுகிட்ட கொடுக்குறப்பையும் வந்து கொக்கி கட்டுறதுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா எங்கள் பொண்ணு கரெக்டாக வந்து அந்த லாக்கில் மட்டும் வந்து இந்த நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவா. அப்படி இதுவே வந்து நம்ம பழக்கம் இல்லாத யார்கிட்டையாவது வந்து கொக்கி கட்டுறதுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த கொக்கியை சரியாக வந்து அதில் ப்ளேஸ் பண்ண தெரியாது. ஒரு கொக்கி கீழேயும் ஒரு கொக்கி மேலேயும் அப்புறம் வந்து ஒரு சைடாக கட்டுறது இந்த மாதிரியான வேலை எல்லாமே வந்து பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து வேலை முடிகிற மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் வந்து அது வந்து ஒர்க் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து செய்ய செய்ய வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளாக நாளாக உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து கம்மியாயிடும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு கொக்கி கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 5 நிமிஷம் வந்து ஆயிரும் எப்படியா இருந்தாலுமே. ஆனால் அந்த கொக்கி கட்டுறதுக்கு தான் வந்து ஸ்பீடே வந்து வராது. அதனால் வந்து ஒரு 5 நிமிஷமாவது ஆகிடும். ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 5 ப்ளவுஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட 25 நிமிஷம் அரை மணி நேரம் பக்கமே வந்து ஆயிடுது. அப்போ நம்ம வந்து எதில் வந்து டைமிங்கை மீதி பண்ண முடியும் அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். இப்போ இந்த அரை மணி நேரம் இருந்தது அப்படின்னா நான் ஒரு சாதா ப்ளவுஸே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்காக தான் இப்போ வெளியில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொக்கி கட்ட கொடுக்குறோம் அப்படின்னா எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து டவுட் இருக்குது. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை எம்மிங் பண்ணினாங்க கொக்கிக்கு பார்த்திங்க அப்படின்னா 1 ரூபா கணக்கு அந்த மாதிரி தான் வந்து போடுறாங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு ப்ளவுஸ் கொக்கி கட்டினா 5 ரூபா வந்து தராங்க. அதுவே கை வந்து எம்மிங் பண்ணாங்க அப்படின்னா 2 ரூபா சேர்த்தி 7 ரூபா வந்து கொடுக்குறாங்க. கழுத்தும் நம்ம வந்து எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா 10 ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கை எம்மிங் பண்ணி ப்ளவுஸ் கொக்கி கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 ருபீஸ் தான் வந்து கொடுக்குறேன். சில டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்மிங்கே இல்லை அப்படின்னாலும் ப்ளவுஸுக்கு 7 ரூபா வந்து கொடுத்துட்றேன் கொக்கி கட்டுறதுக்கு. நமக்கு வந்து நல்லா நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் மட்டும் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா நம்ம இந்த டைமில் நம்மளோட இன்னொரு ப்ளவுஸை வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதுக்காக மட்டும்தான். நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் நிறைய வருது அப்படின்னா, கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா கையோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஒரு ஆளோ இல்லை வந்து இந்த மாதிரி கொக்கி கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளோ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளால் வந்து வேலையை பேலன்ஸ் பண்ணி வந்து செய்ய முடியும். அதுக்காக தான் ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊக்கையும் நான் வந்து கட்டி எடுத்துட்டேன்.
இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு 5 நிமிஷம் தான் ஆச்சு. இதுவே வந்து நம்ம நார்மலாக கொக்கி வச்சு அந்த நம்ம கொக்கி கட்டுற வரையுமே நம்ம அந்த கையை வந்து அது மேலே தான் நம்ம வந்து வச்சுருக்கணும். வச்சுட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம கையே மேலே வைக்கவே தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து கொக்கி மட்டும் கட்டுனா போதும். இப்போ நூல் வந்து எப்படி கட்டுறது அப்படின்னு வந்து சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், நூல் கட்டுறதுக்கு நான் கொஞ்சமாக வந்து நூல் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த வீ வர இடத்துல ஃபஸ்ட்டு வந்து நாட் போட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு 2-3 முடிச்சு வந்து நம்ம வந்து கண்டினியூவாக வந்து போட்டுடலாம். கீழே அடியில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தையல் இந்த நூல் எதுவுமே தெரியாது, மேலே மட்டும்தான் வர நூல். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேப் வரும். அந்த கேப்குள்ளார இப்படி வந்து நீடியில் விட்டுட்டு உள்ளார சுற்றி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு முடிச்சு மாதிரி வந்து போட்டுக்கும். இப்போ இதே மாதிரியே தான் நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையுமே வந்து முடிச்சு மாதிரி போட்டு கொண்டு வரணும். இந்த மாதிரி போடுறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஊக்கு வந்து கட்டுறதுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் கேப் வருது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துர்லாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து தெரியறதே கிடையாது. கொக்கி கட்ட தெரியும் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கும் வந்து தெரியறதே இல்லை, இந்த மாதிரி போட தெரியறதில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி தான். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மொத்தமாக வேணும்னா கூட இன்னும் ஒரு 2 லைன் வந்து நூல் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சேம் வந்து இதே மெத்தடில் தான் நான் வந்து மீதி இருக்கிற எல்லா ப்ளவுசஸுமே வந்து கொக்கி கட்டினேன். நம்ம வந்து இப்போ வந்து நான் கொக்கி அந்த போடுற இடத்துல பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் வந்து போடுறேன் பார்த்தீங்களா, அது இதுக்காக தான் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ணுறப்பையும் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா எங்கேயும் கோணையாக வராத மாதிரி இந்த மாதிரி தான் நான் வச்சு மார்க் பண்ணுவேன். மார்க் இப்போ ரெண்டுமே போடுற மாதிரி தான் வந்து பார்த்துட்டு மார்க் பண்ணுவேன். நீடில் வச்சு நம்ம அதே மாதிரியே வந்து எப்படி ஃபஸ்ட்டு இது போட்டோமோ அதே மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த நீடில் நான் வந்து போடுறேன். ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுறோம். ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த கேப்பில் இந்த மாதிரி வந்து ஊக்க கீழ் பக்கமாக நம்ம அந்த 2 இது இருக்குது இல்லைங்களா, அந்த கொக்கி மாதிரி வர்றது, அந்த கீழ் பக்கமாக இப்படி உள்ளார விட்டு நம்ம திருப்பினோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே அந்த ஊக்கு போய் உள்ளார இன்செர்ட் ஆகிக்கும். அவ்வளோதான். இதில் வேறு பெரிய விஷயமே வந்து எதுவுமே கிடையாது. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஊக்கில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஓட்டை போடுறோம். ஹோல்ஸ் போட்டுட்டு ஊக்க கீழ் பக்கமாக திருப்புறோம். தலை கீழாக அடியிலேருந்து இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா இப்படி உள்ளே போய் இப்படி திரும்பிக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நீடில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. அதே மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் போடுற அந்த நீடில் வந்து உங்களுக்கு வந்து புதுசாக இருக்கணும். பழசாக இருந்தது அப்படின்னா அந்த ஓட்டை போடுறதுக்கு நமக்கு வந்து சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற அந்த 2 ஹோல்ஸில் நம்ம போட்டாலே வந்து போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மேலே இருக்கிற அந்த ஹோல்ஸ்லேயுமே வந்து நம்ம வந்து இன்னொரு 2-3 முடிச்சு டைட்டாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ஊக்கு வந்து நமக்கு எந்த சைடுமே ஆடாது, நகராது, கரெக்டாக வந்து இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் சொல்கிற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊக்கு நல்லா வந்து கட்டி கொடுங்க, நல்லாவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஊக்கு வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாக ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். நான் யூஸ் பண்ணுற ஊக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டாலர் ஊக்கு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நமக்கு வேஸ்டேஜ் எதுவுமே அதிகமாக வந்து வராது. அப்புறம் ஒரு சில கஸ்டமர்ஸ் மட்டும் கேட்பாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பித்தாளை ஊக்கு வந்து தனியாக வந்து வச்சுருக்கிறேன். பித்தாளை ஊக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக அதுக்கு ஒரு 10 ருபீஸ் ஆகும். அவங்களுக்கு வந்து இன்னுமே ஊக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், அந்த துருப்பிடிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஊக்கு துருப்பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட உப்பு தண்ணியில் நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுனால மட்டும்தான் ஊக்கு வந்து துருப்பிடிக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊக்கு நல்லாவே நமக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எந்த இடத்துலையுமே அது வந்து உடையவே உடையாது. துருப்பிடிக்கிறது மட்டும்தான், ஆனால் உடையவெல்லாம் உடையாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன பிராண்டு ஊக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. பித்தாளை ஊக்கு வந்து நாம் கஸ்டமர் வைக்க சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா 10 ருபீஸ் வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணிக்குவேன். அதை அவங்கள்ட்ட வந்து சொல்லியே தான் சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து அதை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஈஸியாக எப்படி வந்து கொக்கி கட்டி எடுத்துட்டோம் அப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.